Hi friends, welcome to yosharchu channel. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரம்மாண்டமான திருக்கை மீன் குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்துட்டு மிளகு பூண்டு உரித்து ரெண்டையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு திருக்கை மீனை நல்லா அலசிட்டு புளி ஊற வச்சுக்கணும். புளி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானது எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, அப்புறம் இந்த பூண்டு, மிளகு மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தது இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும் ரெடி பண்ணி. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா புளி கரைச்சி எடுத்துகிட்டு அதில் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் சேர்த்து ஆட் பண்ணி வச்சுக்கணும். மஞ்சள் தூள், நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். தேவையான அளவு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளியை எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியில் பாதி தக்காளியை எடுத்து புளியில் ஆட் பண்ணிக்கணும். நல்லா நல்லா கரைச்சி ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு வதக்காமல் இந்த புளியில் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் கரைச்சி விட்டிங்க, நம்ம கையால் கரைச்சி விட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், தேவையான அளவு வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வெந்தயம் நல்லா பொரிஞ்சோன்னே நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் திருக்கை எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். பாதி தக்காளியை எடுத்து புளியில் கரைச்சிட்டு பாதி தக்காளியை எடுத்து இதில் சேர்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம மீனை அலசி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மீனை எல்லாம் எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி மசாலாவோட சேர்த்துக்கணும். குழம்பு கொதிச்சோன்னே போடக்கூடாது. ஏன்னா வந்து மீன் எந்த மீனாக இருந்தாலுமே வந்துட்டு நல்லா குழம்புல கல் மாதிரி இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம இதில் சேர்த்து செய்கிறது ரொம்ப பெட்டருன்னு சொல்லலாம். இப்போ பாருங்கள், குழஞ்சி போகிற மீன் அப்படியா இருந்தால் மட்டும்தான் சீக்கிரம் வந்து அந்த மீன் வந்து இதாயிரும் அப்படின்றத, அப்படி உள்ள மீனை மட்டும்தான் நம்ம குழம்பு கொதிச்சோன்னே போட்டுக்கலாம். மற்ற மீன் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி செய்யலை டேஸ்ட் நல்லாயிருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து மீனை போட்டோம் அப்படின்னா அந்த மீனில் வந்து நம்மளோட அந்த குழம்பு மசாலா எல்லாம் படிஞ்சு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு நம்ம தக்காளி பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ பூண்டும் மிளகும் தேவையான அளவு நான் எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் எல்லாத்தையுமே.
இந்தாங்க.
எண்ணெய் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் தான் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு எண்ணெயும் சேர்த்துக்கிட்டேன் நான். அப்போனா குழம்பு நல்லாயிருக்கும்ன்ட்டு. இப்போ பாருங்கள், நான் அந்த குழம்பை எடுத்து அப்படியே நான் வந்துட்டு அந்த கரைச்சி வச்சுருக்கிறத புளி தண்ணி மசாலா தண்ணியை எடுத்து அப்படியே சேர்த்துட்டேன் பாருங்கள். இப்போ குழம்பு வந்து நமக்கு எப்படி இருக்கும், இப்போ வந்துட்டு நல்லா வந்துட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ எல்லாமே சேர்த்து பண்ணியாச்சு. இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
கீழ போய் மோட்ரு போட்டு குளிச்சுட்டு வா.
இதுக்கப்புறம் பண்ண வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, குழம்பு வந்து உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். நம்ம அது பாட்டில் கொதிச்சிட்ருக்கோம். இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய் ஊற்றுனா குழம்பு வந்து நல்லா கட்டியாக நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமிங்கில் நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கணும். இப்போ வந்து தேங்காய் வந்து நம்ம அரைச்சி வச்சுருப்போம். தேங்காய் மட்டும் எடுத்து அரைச்சி வச்சுருப்போம். அந்த தேங்காவை வந்துட்டு இந்த திருக்க மீனோட நம்ம சேர்த்துக்கிறணும். இப்போ பாருங்கள், நான் தேங்காய் சேர்த்துட்டேன். குழம்புல நல்லா தேங்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு நல்லா கொதிக்க விடணும். மற்றவங்க குக்கிங் சேனல்லாம் எப்படி போடுறாங்கன்னு தெரில. ஸோ நான் போடுற வீடியோ வந்து எந்த ஒரு எடிட்டிங்குமே இல்லாமல் தான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன்.
இப்போ பாருங்கள், நம்ம.
நமக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா வற்றி நல்லா நமக்கு நல்லா இருக்குது பாருங்கள். குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குக்கிங் வீடியோ, வெளியில் போகிற விலாகு, மற்ற என்டர்டெயின்மெண்ட்டான வீடியோ எல்லாமே வந்து நம்ம சேனலில் வரும். மேக்கப் வீடியோ வரும், எல்லாமே வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. இப்போ வந்துட்டு நம்ம சாப்பாட்டோடு சேர்த்து அந்த மீனையும் வச்சு சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு உண்மையிலேயே. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.